வணக்கம். இன்னைக்கு நாம வந்து செயற்கை நுண்ணறிவு, அதாவது ஏஐ, நம்ம எதிர்காலத்தை எப்படி மாத்த போகுதுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ம்
இதுக்காக மாட்ரிட்ல நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நோபல் பரிசு உரையாடல்கள் நிகழ்வு இருக்கு இல்லையா?
ஆமா ஆமா.
அதோட யூடியூப் பதிவை தான் நம்ம இன்னைக்கு அலச போறோம். இதுல ஜெஃப்ரி ஹிண்டன், சர்ஜ் ஹரோஷ் மாதிரி பெரிய விஞ்ஞானிகள்,
நோபல் பரிசு வாங்கினவங்க.
ஆமா, அவங்களும் மரியா இசபெல் கொன்சலஸ் வாஸ்கோ மாதிரி கிரிப்டோகிராஃபி நிபுணர்களும் பேசினாங்க.
ஓகே.
சோ ஏஐயோட சாத்தியம் என்ன, ஆபத்து என்ன, மனுஷனோட கிரியேட்டிவிட்டிக்கும் மிஷினோட அறிவுக்கும் என்ன பெரிய வித்தியாசம், இப்படி நிறைய கேள்விகள் இருக்கு. இத புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம்.
நிச்சயமா. இந்த உரையாடல்ல நிறைய கோணங்கள் இருக்கு. பாத்தீங்கன்னா ஏஐ முன்னோடி ஹிண்டன் ஒரு பக்கம், குவாண்டம் இயற்பியலாளர் ஹரோஷ் இன்னொரு பக்கம்.
ம்
இவங்க பேச்சிலே நம்பிக்கையும் தெரியுது, கொஞ்சம் பயமும் தெரியுது.
ஆமா.
நுணுக்கமான வேறுபாடுகளும் இருக்கு. ஆனா முக்கியமான கேள்வி ஒன்னு இருக்குல்ல, ஏஐ வந்து ஒரு கருவியா இல்ல நம்மளோட பார்ட்னரா?
இல்ல அதுவே நம்மள தாண்டி போயிடுமாங்கிற பயம்.
கரெக்ட். அந்த மாதிரி ஒரு அச்சுறுத்தலா மாறுமா? இந்த மொத்த டிஸ்கஷனுமே இத சுத்தி தான் போகுது.
சரி, முதல்ல சர்ஜ் ஹரோஷ் என்ன சொல்றாருன்னு பாப்போமா? குவாண்டம் உலகத்துல தனி அணுக்களை வச்சு ஆய்வு செஞ்சவர், நோபல் பரிசு வாங்கினவர்.
ம்
அவர் ஏஐ எப்படி பாக்குறாருன்னா, ரொம்ப சிக்கலான விஷயங்களை அனலைஸ் பண்ண உதவுற ஒரு பவர்ஃபுல் டூல், அவ்வளவுதான்.
ஆனா மனுஷ கிரியேட்டிவிட்டியை அது ரீப்ளேஸ் பண்ணாதுன்னு சொல்றாரு.
ஆமா, ரொம்ப உறுதியா சொல்றாரு. ஏன் அப்படி? அவர் என்ன நினைக்கிறாருன்னா, கிரியேட்டிவிட்டிங்கிறது வெறும் கணக்கு போடுறது இல்ல,
அதுக்கு ஒரு ஆர்வம் வேணும், ஒரு உணர்ச்சி மாதிரி எதுவும் வேணும்.
சம்பந்தமே இல்லாத விஷயங்களை கனெக்ட் பண்ற திறமை வேணும்னு சொல்றாரு.
இதுக்கு ஒரு லேசர் உதாரணம் சொன்னார் இல்லையா? நல்ல உதாரணம் அது.
ஆமா ஆமா.
அடிப்படை அறிவியல், அதாவது குவாண்டம் விதிகள், அது லேசர் கண்டுபிடிக்க ஹெல்ப் பண்ணுச்சு.
ஹம்
ஆனா அதுக்கப்புறம் அந்த லேசர் டெக்னாலஜியே அறிவியலே இன்னும் ஆழமா புரிஞ்சிக்க யூஸ் ஆச்சு. இது ஒரு சைக்கிள் மாதிரி.
ஒரு உரையாடல் மாதிரி.
ஆமா, அறிவியல், தொழில்நுட்பம் ரெண்டுக்கும் நடுவுல. ஏஐயும் இப்படி ஒரு கருவியா இருக்கலாம். ஆனா அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட், அந்த ஆர்வம், அது மனுஷங்கிட்ட இருந்து தான் வரணும்னு அவர் நினைக்கிறார்.
ஆனா இதுக்கப்புறம் அப்படியே ஆப்போசிட்டா ஏஐயோட காட் ஃபாதர்னு சொல்ற ஜெஃப்ரி ஹிண்டன் சொல்றது ரொம்பவே வேற மாதிரி இருக்கு.
ஆமா, அவர் என்ன சொல்றாரு?
ஏஐ ஏற்கனவே படைப்பாற்றலை காட்ட ஆரம்பிச்சிருச்சுங்கிறாரு.
அப்படியா? எப்படி?
சிக்கலான கணக்கு பிரச்சனையை சால்வ் பண்றது, செஸ்ல புது ஸ்ட்ராட்டஜி உருவாக்குறது, ஏன் விவசாயத்துக்கு உரம் தயாரிக்கிற முறைக்கும் நியூக்ளியர் ஃபிஷன், அதால அணுக்கரு பிளவுக்கும் நடுவுல ஒரு ஒப்புமை இருக்குன்னு ஏஐஏ கண்டுபிடிச்சிருச்சுன்னு சொல்றாரு.
ஓஹோ ஓ அவரோட வாதம் என்ன, ஒரு வாக்கியத்துல அடுத்த வார்த்தையே ஒரு ஏஐ கரெக்டா சொல்லுதுன்னா அதுக்கு அந்த வாக்கியத்தோட அர்த்தம், அந்த சூழல் எல்லாம் நல்லா புரிஞ்சிருக்கணும்.
ஆமா, வெறும் வார்த்தைகளை மட்டும் பார்க்கல.
கரெக்ட். வெவ்வேறு ஐடியாவுக்கு நடுவுல இருக்கிற பொதுவான விஷயத்தை கண்டுபிடிக்கிற திறமை அதுக்கு இருக்கு. அதனால ஏஐ கிட்ட கிரியேட்டிவிட்டி இல்லைன்னு சொல்றது தப்புங்கிறாரு.
அப்போ இங்க படைப்பாற்றல்னா என்னங்கிறதே ஒரு பெரிய கேள்வி ஆயிடுது.
நிச்சயமா. அதோட அளவு என்ன? இதுல ஹரோஷுக்கும் ஹிண்டனுக்கும் பெரிய கருத்து வேறுபாடே இருக்கு. இது வெறும் டெக்னாலஜி பத்தின விவாதம் இல்ல, படைப்பாற்றல்ங்கிற வார்த்தையோட அர்த்தத்தையே கேள்வி கேக்குது.
அப்போ இது துறைக்கு துறை மாறுமா? இப்ப கிரிப்டோகிராஃபி எடுத்துக்கிட்டா மரியா இசபெல் கொன்சாலஸ் வாஸ்கோ என்ன சொல்றாங்க?
அவங்க துறையில இப்ப நடக்கிற சைபர் தாக்குதல் இருக்கு இல்லையா, அதை வேகப்படுத்த ஏஐ உதவுது. ஆனா ஆனா கிரிப்டோகிராஃபியோட ரொம்ப அடிப்படையான கடினமான கணித பிரச்சனைகளை சால்வ் பண்ற அளவுக்கு ஏஐ கிட்ட இன்னும் கிரியேட்டிவிட்டி வரலைங்கிறாங்க.
ஓகே, அப்போ அவங்க பார்வையில கிரியேட்டிவிட்டினா என்ன?
அவங்க சொல்றது யாருமே எதிர்பார்க்காத வழியில யோசிக்கிறது. அந்த சைட் சேனல் தாக்குதல்னு சொன்னாங்களே.
ஆமாமா, ஹார்ட்வேர் சத்தத்தை வச்சு கண்டுபிடிக்கிறதுன்னு.
கரெக்ட். ஒரு கம்ப்யூட்டர் ஓடும்போது வர சத்தம், இல்ல லைட்டா வர எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ், இதையெல்லாம் வச்சே பாஸ்வேர்டு கண்டுபிடிக்க முடியுமான்னு யோசிக்கிறது. இதுக்கு ரொம்ப வித்தியாசமா யோசிக்கணும்.
இது ஒரே ஏஐக்கு இப்போதைக்கு தோணாதுன்னு சொல்றான்.
ஆமா, ஆனா அதே சமயம் ஒரு வார்னிங்கும் கொடுக்கறாங்க. ஏஐ கத்துக்கிற வேகம் அது அசாதாரணமா இருக்கு.
ம்
இன்னைக்கு இல்லாத கிரியேட்டிவிட்டி நாளைக்கே கூட அதுக்கு வந்துடலாம். சோ கவனமா இருக்கணும்.
இது நம்மள அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகுது. இந்த பெரிய பிக்சர், ஏஐயால என்னவெல்லாம் நடக்கலாம். ஜெஃப்ரி ஹிண்டன் இதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா ஒரு பாயிண்ட் சொல்றாரு.
என்னது அது?
இது வெறும் இன்னொரு இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் மாதிரி இல்ல, இது எல்லாத்தையுமே மாத்த போகுதுங்கிறாரு.
எல்லாத்தையுமா?
ஆமா, ஆர்டிஃபிஷியல் ஜெனரல் இன்டெலிஜென்ஸ், அதாவது ஏஜிஐ, மனுஷன மாதிரி யோசிக்கிற ஏஐ, அது இன்னும் ஒரு பத்து இருபது வருஷத்துல வந்துடலான்னு ஒரு கணிப்பு சொல்றாரு.
பத்து இருபது வருஷத்துலயா?
ஆமா, ஆனா இதுல நிறைய நிச்சயமற்ற தன்மை இருக்குன்னு அவரே சொல்றாரு.
அந்த இடத்துல தான் ஹிண்டனும் மத்தவங்களும் சொல்ற ஆபத்துகள் மேல நாம கவனம் செலுத்தணும். முதல்ல இந்த ஏஐ வளர்ச்சி ஏன் இவ்ளோ வேகமா போகுது?
போட்டி.
கரெக்ட். பெரிய டெக் கம்பெனிங்க, அப்புறம் அரசாங்கங்கள், இவங்களுக்குள்ள இருக்கிற போட்டி தான் இதை வேகப்படுத்துது. லாபமும் அதிகாரமும் தான் முக்கிய நோக்கம், மனுஷங்களோட நல்லதுக்காக இல்ல.
அது ஒரு பாயிண்ட்.
ரெண்டாவது, அந்த சூப்பர் இன்டெலிஜென்ஸ் பயம். அதாவது நம்ம எல்லாரையும் விட, ஏன் மொத்த மனுஷ குலத்தோட கூட்டு அழிவை விட பல மடங்கு புத்திசாலியான ஒரு ஏஐ உருவாகிற ஆபத்து.
அது வெறும் வேகமான கம்ப்யூட்டர் இல்ல.
இல்லவே இல்ல. நம்ம கற்பனையே பண்ண முடியாத அளவுக்கு யோசிக்கக்கூடிய ஒண்ணு. அது நம்ம கண்ட்ரோலை மீறி போச்சுன்னா என்ன ஆகும்? அதான் ஹிண்டன் அந்த கரப்பாம்பூச்சி உதாரணத்தை சொல்றாரு.
கேட்கவே கொஞ்சம் பயமா இருக்கு.
ஆமா, நாம எப்படி கரப்பாம்பூச்சியை நினைக்கிறோமோ அப்படி அந்த சூப்பர் இன்டெலிஜென்ஸ் நம்மள நினைக்கலான்ட்டு.
சரி, மூணாவது ஆபத்து என்ன?
அதிகாரம், லாபம், இதுக்காக ஏஐய தப்பா பயன்படுத்துறது. பொய் செய்திய பரப்ப, மக்களை கண்காணிக்க, ஏன் ஜனநாயகத்தையே சீர்குலைக்க கூட பயன்படுத்த முடியும்.
ம்.
இந்த விஷயத்துல உலக நாடுகள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு கட்டுப்பாடு கொண்டு வர முடியுமாங்கிறதுல சர்ஜ் ஹரோஷுக்கு பெரிய சந்தேகமே இருக்கு.
ஏன்?
அணு ஆயுதங்களை கட்டுப்படுத்துறதுலயும் கிளைமேட் சேஞ்ச் சமாளிக்கிறதுலயும் நாம எவ்வளவு கஷ்டப்படுறோம்னு அவர் சொல்றாரு. இது அதை விட சிக்கலானதுங்கிறாரு.
இதுல ஹிண்டன் சொல்ற இன்னொரு ஆபத்து உண்மைங்கிற விஷயமே இல்லாம போயிடுமோங்கிற பயம்.
ஆமா, அந்த புறநிலை உண்மை, அப்ஜெக்டிவ் ட்ரூத்.
ஆமா, ட்ரம்ப் பதவியேற்பு விழா கூட்டத்தை பத்தி பொய் சொன்னத உதாரணம் காட்டுறாரு. அந்த மாதிரி பொய்களை ஏஐ வச்சு இன்னும் நம்புற மாதிரி வேகமா பரப்ப முடியும்.
அப்போ எது உண்மை எது பொய்யினே தெரியாம போயிடும்.
அந்த நிலைமை வரலான்னு எச்சரிக்கிறாரு.
இந்த பெரிய ஆபத்துகளுக்கு நடுவுல நம்ம அன்றாட வாழ்க்கையில என்ன பாதிப்புன்னு வாஸ்கோ சொல்றாங்க பாருங்க. அவங்களுக்கு முக்கியமான கவலை பிரைவசி.
தனியுரிமை.
ஆமா, குறிப்பா இப்போ இருக்கிற யங் ஜெனரேஷன், அவங்க மெடிக்கல் ரிப்போர்ட், சிவின்னு எல்லாத்தையும் ஏஐ டூல்ஸ் கிட்ட ரொம்ப ஈஸியா யோசிக்காம ஷேர் பண்றாங்க.
ம்
இதோட லாங் டேர்ம் விளைவு என்னவா இருக்கும்னு கவலைப்படுறாங்க.
திறமை மேல என்ன பாதிப்புன்னு கேக்குறாங்க இல்லையா?
ஆமா, எல்லாத்துக்கும் ஏஐயை நம்பி இருந்தா நம்ம ஞாபக சக்தி, எழுதுற திறமை, புதுசா ஒரு மொழி கத்துக்கிற திறமை இதெல்லாம் குறைஞ்சிடுமா?
அதுக்கு அந்த உடற்பயிற்சி உதாரணம் சொன்னாங்க.
கரெக்ட். எக்ஸசைஸ் பண்ணலைன்னா உடம்பு வீக் ஆகுற மாதிரி மனசுக்கும் பயிற்சி இல்லைன்னா நம்ம சிந்தனை திறன் மங்கிடுமோன்னு கேக்குறாங்க. இது உண்மையிலே நம்ம எல்லாரும் யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
நிச்சயமா. அப்போ இத்தனை ஆபத்துகள், கேள்விகள் இருக்கும்போது என்ன செய்ய முடியும்? ஒழுங்குமுறை, ரெகுலேஷன் தான் தீர்வுன்னு சொல்றாங்க.
ஆமா, அது அவசியம்னு எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. ஆனா அதை எப்படி பண்றதுங்கிறது தான் பிரச்சனை.
ஏன், என்ன பிரச்சனை?
ஒன்னு, உலக நாடுகள் அரசியல் ரீதியா பிரிஞ்சு கிடக்கு. சீனா ஒரு பக்கம், அமெரிக்கா ஒரு பக்கம். போட்டி போடும்போது எல்லாரும் சேர்ந்து ஒரு பொது ரூலுக்கு வர்றது ரொம்ப கஷ்டம்.
சரி, வேற?
இன்னொன்னு, இந்த பெரிய டெக் கம்பெனிகளோட பவர், அவங்க அரசாங்கங்களையே கண்ட்ரோல் பண்ற அளவுக்கு வளர்ந்திருக்காங்க.
ஹம் ட்ரம்ப் நிர்வாகம் இருந்தப்போ கலிபோர்னியா சட்டம் கொண்டு வர பார்த்தப்போ தடுக்க பார்த்தாங்கன்னு ஹிண்டன் சொன்னார் இல்லையா?
ஆமா, அது நிலைமையோட சீரியஸ்னஸ காட்டுது.
இது எல்லாத்துக்கும் மேல பப்ளிக் கிட்ட ஒரு விழிப்புணர்வு இல்லையோ?
கரெக்ட். இது ஏதோ டெக்னாலஜி விஷயம், நமக்கு என்னன்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அரசாங்கத்துக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கணுங்கிற எண்ணம் பெருசா இல்ல.
இந்த விழிப்புணர்வை எப்படி கொண்டு வரதுன்னு வாஸ்கோ கேக்குறாங்க.
அதுக்கு ஹிண்டன் சொல்ற பதில் முக்கியமானது. கிளைமேட் சேஞ்சுக்கு போராடுறவங்க மாதிரி மக்களும் அரசியல்வாதிகளை ஏஐ ரெகுலேஷனுக்காக வற்புறுத்தணுங்கிறாரு.
மக்கள் அழுத்தம் கொடுத்தாதான் நடக்கும்.
ஆமா.
சரி, இந்த ரெகுலேஷன் ஆபத்து ஒரு பக்கம் இருக்கட்டும், வேலை வாய்ப்புல ஏஐயால என்ன பாதிப்பு வரும்? அதுவும் பெரிய கேள்விதானே.
ஆமா, ஹரோச் மறுபடியும் இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷனோட கம்பேர் பண்றாரு.
ம்
அப்போ நெசவு மாதிரி பல வேலை போச்சு, சமூகத்துல பெரிய குழப்பம் வந்துச்சு. ஆனா போக போக புது வேலைகளும் உருவாச்சு. அதே மாதிரி இப்பவும் நடக்கலான்னு கொஞ்சம் நம்பிக்கையா பேசுறாரு.
ஆனா வாஸ்கோ இதுல இன்னொரு கோணத்தை சொல்றாங்க.
என்ன சொல்றாங்க?
சில சாதாரண வேலைகள் கூட அதை செய்யறவங்களுக்கு ஒரு ஐடென்டிட்டி கொடுக்குது, ஒரு அர்த்தம் கொடுக்குது. அந்த வேலை போனா அது வெறும் சம்பள இழப்பு இல்ல.
மனரீதியான பாதிப்பும் இருக்கு.
ஆமா. அதே சமயம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமும் சொல்றாங்க.
எதிர்காலத்துல மெஷின் செஞ்ச பொருளை விட மனுஷன் கையால செஞ்ச பொருளுக்கு மதிப்பு அதிகமாகலான்னு.
ஓ, அது ஒரு நல்ல பாயிண்ட்.
ஹிண்டன் இதுல இன்னும் கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்கா சொல்றாரு. சில துறைகள்ல, ஹெல்த் கேர், எஜுகேஷன் மாதிரி இடங்கள்ல ஏஐ புது வேலைகளை உருவாக்கும், இல்லனா இருக்கிறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும்.
ஆனா
ஆனா கால் சென்டர் மாதிரி வேலைகள் அது பெருசா குறைஞ்சிடும்னு சொல்றாரு. ஓவராலா ஏஐயால ப்ரொடக்டிவிட்டி, அதாவது உற்பத்தி திறன் அதிகமாகும்.
ம்
அந்த லாபம் சமூகத்துல சரியா ஷேர் பண்ணா அது நல்லதுதான் சொல்றாரு.
ஆனா அந்த சரியா ஷேர் பண்ணாங்கிறது தான் பெரிய கேள்விக்குறி.
ஆமா, அதுதான் மில்லியன் டாலர் கேள்வி. சரி, இவ்ளோ சவால்கள், பாதிப்புகள் பத்தி பேசினோம். ஆனா பாசிட்டிவ் சைடும் இருக்கு இல்லையா?
நிச்சயமா, ஏஐயோட நல்ல பயன்களும் நிறைய இருக்கு. ஹிண்டன் வந்து ஹெல்த் கேரை ரொம்ப முக்கியமா சொல்றாரு.
ஆமா, நோய் கண்டுபிடிக்கிறது.
சீக்கிரமா கண்டுபிடிக்கிறது, புது மருந்து டிசைன் பண்றதுக்கு ஹெல்ப் பண்றது, ஏன் ஒரு பேஷண்ட் எப்போ ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் ஆகலாம்னு முடிவு எடுக்க கூட ஏஐ ஹெல்ப் பண்ணலாங்கிறாரு.
கல்வியில கூட அந்த ஆல்ஃபா ஸ்கூல் உதாரணம் சொன்னாரு.
ஆமா, அது என்னது?
அங்க வந்து ஒவ்வொரு குழந்தைக்கு ஏத்த மாதிரி பர்சனலைஸ்டா டியூஷன் கொடுக்க ஏஐயை யூஸ் பண்றாங்களாம்.
ஓகே, அப்போ டீச்சர்ஸ் என்ன பண்ணுவாங்க?
அவங்க பசங்க குரூப்பா பண்ற ப்ராஜெக்ட்ஸ், சோஷியல் ஸ்கில்ஸ் இதுல கவனம் செலுத்தலாங்கிறாரு. அது ஒரு இன்ட்ரெஸ்டிங் மாடல்.
மொழிபெயர்ப்புல ஏஐ பண்ணிருக்கிற மாற்றம் ரொம்ப பெருசு.
ஆமா, இப்பவே பாக்குறோம்.
இது வெவ்வேறு மொழி பேசுற மக்களை கனெக்ட் பண்ண ஒரு பெரிய வாய்ப்புன்னு ஹரோச் சொல்றாரு. ஆனா அதுலயும் அவருக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு.
என்ன சந்தேகம்?
சாதாரணமா பேசுறத டிரான்ஸ்லேட் பண்ணலாம். ஆனா ஒரு கவிதை, ஒரு நாடகம், அதுல இருக்கிற ஆழமான ஃபீலிங், அந்த கலாச்சார நுணுக்கம், அதையெல்லாம் ஏஐ சரியா கொண்டு வருமாங்கிறது அவருக்கு சந்தேகமா இருக்கு.
அது நியாயமான சந்தேகம்தான். கல்வி விஷயத்துல கூட மாற்று கருத்து இருக்குல்ல?
ஆமா, ஹரோச் என்ன சொல்றாருன்னா, ஏஐ எவ்வளவு உதவினாலும் ஒரு நல்ல டீச்சர் கிட்ட நேரா கத்துக்கிறது, அதுக்காக முயற்சி பண்றது, ஒரு பாராட்டு வாங்குறது, இதெல்லாம் முக்கியங்கிறாரு.
குழந்தையோட வளர்ச்சிக்கு.
ஆமா. ஆனா வாஸ்கோ என்ன சொல்றாங்கன்னா, இப்ப நல்ல கல்வி கிடைக்காத எத்தனையோ பேருக்கு ஏஐ மூலமா அந்த வாய்ப்பு கிடைக்கலாங்கிற பாசிட்டிவ் சைடையும் சொல்றாங்க.
சரிதான். அப்போ இந்த உரையாடலை மொத்தமா பார்த்தா சில விஷயங்கள் தெளிவா தெரியுது.
ம்
என்னென்ன?
ஒரு பக்கம் ஏஐல பிரம்மாண்டமான வாய்ப்புகள் இருக்கு. மறுபக்கம் ரொம்ப சீரியஸான ஆபத்துகளும் இருக்கு.
ஆமா.
மனுஷனோட கிரியேட்டிவிட்டிக்கும் மெஷினோட அறிவுக்கும் எங்க கோடு போடுறதுனே தெரியல. பெரிய விவாதமா இருக்கு.
ரெகுலேஷன் வேணும்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆனா எப்படி பண்றதுன்னு தெரியல. ஏகப்பட்ட சிக்கல்.
ஆமா. சோ இந்த விஷயங்கள்ல நாமளும் சரி, கேக்குறவங்களும் சரி, தொடர்ந்து கவனம் செலுத்தி தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம்னு இந்த உரையாடல் காட்டுது.
நிச்சயமா.
கடைசியா உங்க சிந்தனையை கிளற ஒரு கேள்வியோட முடிக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஓகே, சொல்லுங்க.
இந்த டிஸ்கஷன்ல ஜெஃப்ரி ஹிண்டன் ஒரு ஐடியா சொன்னாரு. அதாவது ஏஐக்கு மனுஷங்க மேல ஒரு தாய்மை உணர்வு மாதிரி ஒரு பாதுகாப்பு உணர்வை அதோட ப்ரோக்ராமிங்லயே கொண்டு வர முடியுமான்னு கேக்குறாரு.
ஹம் இன்ட்ரெஸ்டிங். அதை வச்சு உங்களுக்கு ஒரு கேள்வி.
நாம உருவாக்குற ஒரு மெஷின்க்கு நம்ம மேல ஒரு பாசத்தையோ இல்ல நம்மள பாதுகாக்கணுங்கிற உணர்வையோ நிரந்தரமா பதிக்க முடியுமா? இல்ல அது டெவலப் ஆகி அதோட சொந்த லாஜிக் படி யோசிக்க ஆரம்பிச்சதும் அந்த உணர்வை தாண்டி போயிடுமா? அப்படி ஒரு உறவு உருவானா அது எப்படி இருக்கும்?
நல்ல கேள்வி. இத பத்தி யோசிக்கணும்.
ஆமா, நீங்களும் யோசிச்சு பாருங்க.